நாளும் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றுத் தொடர். தொகுப்பு 15. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைவனின் தூதர். ஆம், இறைவனின் அருட்பெரும் கருணையை இறைஞ்சியவர்களாக அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருந்தவங்கிக் கிடந்தும் வணக்கம் புரிந்தும் நோன்பிருந்தும் வருங்காலை அவர்களது 40ஆம் வயதை ஒட்டிய சில மாதங்களாக உடனுக்குடன் நனவாகி வந்த பல கனவுகளை கண்டும் நல்லாசி கூறும் அதிசய தொனிகளை கேட்டும் வந்தார்கள். அதையடுத்து பிரமாண்டமான மனித உருவில் ஒருவர் அடிக்கடி தோன்றி பெருமானாரை பிடிக்க வருவது போல் நெருங்குவதும் பின் விலகிச் செல்வதுமாக இருந்து வந்தார். இக்காட்சிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயத்தையும் மனக்குழப்பத்தையும் உண்டாக்கிக் கொண்டிருந்தன. சில சமயங்களில் இருதயமே வெடித்து விடுமோ என அஞ்ச வேண்டும் போலிருந்தது. இதனால் அன்னலாரின் ஊனுறக்கம் கெட்டு உடம்பு நலிவுற ஆரம்பித்தது. இதனைக் கண்டு கவலையுற்ற அன்பு மனைவி ஹதீஜா நாச்சியார் தன் அன்பு நாயகருக்கு தைரியம் பல கூறி தேறுதல் செய்து வந்தார். என்றும் நன்மையே நாடி நற்காரியங்களை புரிந்து வரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இம்மாதிரி நடைபெற்று வருவது நன்மை விளைவிப்பதாக இருக்குமே அல்லாது ஒரு காலும் தீமை பயக்காது என ஆறுதல் கூறி உற்சாகமூட்டி வந்தார் அம்மையார். இவ்வாறிருந்து வருங்கால் அவ்வாண்டு ரமதான் மாதமும் வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் போல் ஹிரா குகைக்குச் சென்று நோன்பிருந்து கடும் தவத்தில் ஈடுபட்டார்கள். அம்மாதத்தின் பிற்பகுதி இரவொன்றில், இது 27ஆம் பிறை திங்கட்கிழமை இரவென்பது மார்க்க அறிஞர் பெரும்பாலோரின் முடிவாகும். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருந்தியானத்தில் மூழ்கி தூக்கமும் விழிப்புமான ஓர் மத்திய நிலையில் மல்லாந்து படுத்திருந்தார்கள். அப்போது இருள் கப்பியிருந்த குகை திடீரென ஒளிமயமாக காட்சியளித்தது. அதைத் தொடர்ந்து இடி முழக்கம் போன்ற ஒரு எதிரொலி எழுந்து குகையின் உள்ளும் புறமும் அலை போன்று பரவியது. அந்த ஒளி மயத்தினூடே அதனினும் மிக்க பிரகாசமாக புன்முறுவல் பூத்த வண்ணம் மனித உருவம் ஒன்று தோன்றி நின்றது. நன்றி. அடுத்த தொடர் அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.